அச்சிறுப்பாக்கத்தில் தேமுதிக சார்பில் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை குறித்து ஆலோசனை கூட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் ஆலோசனைகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள அச்சிறுப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தேமுதிக சார்பில் ஆலோசனை கூட்டம் அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் எம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் மற்றும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் அனைத்து கிளைகளிலும் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், புதிய உறுப்பினர் சேர்த்தல், மகளிரணி பலப்படுத்துதல் மற்றும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். முன்னதாக தேசிய நெடுஞ்சாலை ஓரம் அமைந்துள்ள தேமுதிக கொடி கம்பத்தில் தேமுதிக கொடியேற்றி வைத்து கேப்டன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். மாவட்ட துணை செயலாளர் சாந்தி சசிகுமார், அச்சிறுப்பாக்கம் பேரூர் கழக செயலாளர் பாரதி, அச்சிறுப்பாக்கம் ஒன்றிய அவைத் தலைவர் பெருமாள், பொருளாளர் தங்கராஜ், பொதுக்குழு உறுப்பினர்கள் தமிழ்குமரன், துரைராஜ், அச்சிறுப்பாக்கம் இளைஞரணி செயலாளர் முரளி மற்றும் தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவர் வந்திருக்கிறது நமக்கு நம்ம
தமிழ் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு.
மற்றும் பேரூர் கழகத்தின் சார்பாக.
செயலாளர் பாரதி அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கும் மாவட்ட துணை செயலாளர் சசிகுமார் அவர்களே, பேருக்கு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நம்ம தொண்டர்களை பொறுத்தவரையும் 99% அந்தந்த ஊரில் யார் எப்படி கேட்பாங்கன்னா பேருக்கு கூப்பிட மாட்டாங்க, கேப்டன் வரான்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஒரு பெருமை இந்தியாவிலேயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கு தான் அந்த பெருமை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் இன்சார்ஜ் அவர் ஃபோன் பண்ணி சொல்லுவார், 17ஆம் தேதி இப்போ நான் டேட் கொடுத்துருக்கேன். காத்தால இது வந்து இந்த பஞ்சாயத்தில் 3 கிளை இருக்குது, 2 கிளை இருக்குன்னா தைரியமாக நீங்கள் போட்டு போடுங்க. இல்லாத பட்சத்தில் ஒரு